Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் சித்தா மருத்துவக் கல்லூரி மற்றும் சிராஜ் தொடக்கப்பள்ளி ஆகியவை இணைந்து பொதுமக்கள் நலன் கருதி மேலப்பாளையத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாமை நடத்தினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை மேலப்பாளையத்தில் அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரி மற்றும் சிராஜ் தொடக்கப்பள்ளி இணைந்து பொதுமக்களுக்கான இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. கணேசபுரம் தெற்கு தெருவில் அமைந்துள்ள சிராஜ் துவக்கப்பள்ளியில் நடைபெற்ற இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சாயர்புரம் போப் கல்லூரியின் முன்னாள் முதல்வரும் பள்ளி அறிவுசார் ஆலோசகருமான செல்வகுமார் அவர்கள் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் மருத்துவர்கள் சுபாஷ் சந்திரன், முகமது ஆஷிம், சௌகத் அலி, தஸ்லிமா ஆரா, ரகமத் ஹசீனா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினர். இந்த முகாமில் கபசுர குடிநீர் மற்றும் நிலவேம்பு கசாயமும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. சிராஜ் பள்ளியில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.